தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நிச்சயமாக துல்லியமாக சொல்ல முடியும் சாமி.
ம்.
அதுதான் இந்த துறையுடைய ஒரு சிறப்பு அம்சமாக நான் பார்க்குறேன். உங்களாலேயே நான் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா, அதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்துட்டு அதுலேருந்து அந்த குங்குமத்தை எடுத்துட்டு வந்து நீங்கள் பூசிருக்கீங்க. நீங்கள் பூசிருக்க குங்குமம் அங்கிருந்து எடுத்து வரப்பட்ட குங்குமம் தான். அதில் நண்பகத்தன்மை இருக்கிறனால தான் அதில் இருக்க ஒரு பிரசாதத்தை எடுத்து வந்து நீங்கள் அணிகிறீங்கன்னா, ஸோ அனுபவிச்சா மட்டும்தான் சாமி ஆன்மீகத்துடைய ஜோதிடத்துடைய அந்த பலன்களை வந்து ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரருடைய பிள்ளையோட jathagam நான் பார்க்குறேன் சாமி. அவர் என்ன சொல்கிறாரு, என் பையனுக்கு வந்து பிஸ்னஸில் வந்து நாட்டமே இருக்க மாட்டேங்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தா இந்த jathagam வந்து தெய்வாம்சம் பொருந்திய jathagam அப்படின்னு சொல்லிட முடியும் சாமி. அவன் வந்து சன்னியாசவே இருக்கட்டும், பட் எனக்கு அப்புறம் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இத்தனை பேருக்கும் ஒருத்தர் வேணும், நான் யாரை நிர்ணயிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அவனும் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ அவருக்கு ஒரு வழி சொன்னேன். ஒரு காலத்தில் ஞானியாக இருந்தோம், ஒரு காலத்தில் சீரழிஞ்சு போவோம். எல்லாத்தையுமே இங்கே இயக்கிறது கிரகங்கள் தான். இங்கே வந்து ஒரு ஜோதிடம் எங்கே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, உன் வாழ்க்கை இப்படி மோசமாக போகக்கூடிய அபாயம் இருக்குது, மாற்றிக்கோ, இங்கே வந்து இந்த கரிமாவை கழிச்சுக்கோ, இந்த கோயிலுக்கு போய்க்கோ, ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம், நீ நான் வாழ்ந்துருவேன் அப்படின்ற அந்த வழியை காட்டுறது தான். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதோ பிராப்தம் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்.
நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகத்தில் தனக்கென ஒரு முத்திரை பதித்து வரும் Aadhan Aanmeegam மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. ஆன்மீகத்தில் அத்தனையும் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஒரு மொபைலில் ஆகட்டும், இல்லை அட்வான்ஸ் ஒரு டிவியில் ஆகட்டும், நம்மளுக்கு கிடைக்கிற நேரத்தில் நம்மளுக்கு தேவையான விஷயங்களை பார்க்குற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கிறது. அந்த விஞ்ஞானத்தின் மூலியமாக நம்ம ஆன்மீகத்தை பார்த்து தெரிஞ்சிட்டு வரோம். இப்படியெல்லாம் நடக்குன்னு அப்போ தெரிஞ்சிருக்குமா? ஆனால் பரிணாம வளர்ச்சியில் ஒன்று ஒன்றா நம்மளுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டு வருது. அவசியமான விஷயங்களை அலட்சியப்படுத்தும் போது வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுறோம். எது அவசியம் எது அனாவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை வாழும் பொழுது நம்மளுக்கு வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமைகிறது. இந்த வாழ்க்கையை வடிவமைக்கிறதுல ஜோதிடர்களுடைய பங்கும் இருக்கிறது. மிக பெரிய பெரிய நிறுவனத்தில் உள்ளவங்களாகட்டும், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் பின்னணியில் ஒரு ஜோதிடர் இருக்கிறார். அந்த காலத்தில் ராஜாவோட அரசவையில் ஒரு ராஜகுருங்கிறவர் ஜோதிடம் தெரிஞ்ச ஒருத்தராக இருப்பார். அவர்கிட்ட கேட்டு தான் ராஜா அனைத்து முடிவுகளும் இருப்பார். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணும்னா மிகச்சிறந்த ஜோதிடரோட அட்வைஸ் கேட்டுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஜோதிடர் தான் நம்ம இன்றைக்கி சந்திக்க இருக்கிறோம். அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னோட அனுபவங்களை நம்மளோடு பகிர்ந்து வருகிறார். இன்றைக்கும் அவர் நிலையத்தில் நமக்காக காத்திருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் உள்ளுக்குள்ளே போன விஷயங்களெல்லாம் அதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொன்னால் வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுமா அப்படிங்கிறத விளக்கமாக வெட்ட வெளிச்சத்தை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
வணக்கம் ஐயா.
இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறவங்க மறைமுகமாக நிறைய ஆன்மீக விஷயங்களை அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க.
ஆமாம்
அவங்க நிறைய ஜாதகங்கள் பார்த்துக்கிறாங்க.
ஆமாம்
அதை நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அவங்க வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடுவாங்க. சொல்லாமல் இருக்கிறது நல்லது.
ஆமாம்,
எனக்கு ஒரு விஷயங்க, அனைத்துமே ஜாதகத்தில் தெரிஞ்சிடும் அப்படின்னா இது ஒரு தெய்வாம்சமான jathagam, இது ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபடுறது, ஒரு ஆன்மீக செயல்பாடுகளை இவரை ஈடுபடுத்தினீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஜாதக அம்சம் உள்ள அன்பர்களை உங்கள் வாழ்க்கையில் சந்தித்தது உண்டா?
நிச்சயமா நிச்சயமா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ஜாதகமும் பார்க்கும்போது பொதுவாகவே அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நிச்சயமாக துல்லியமாக சொல்ல முடியும் சாமி.
ம்
அதுதான் இந்த துறையுடைய ஒரு சிறப்பு அம்சமாக நான் பார்க்குறேன். இன்றளவும் ஜோதிடத்துறை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு கோலோச்சி இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, நான் அந்த என்னுடைய 20 வருஷ அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பு ஜோதிடத்துறைக்கு கிடைச்ச வெளிச்சத்தை விட இப்போ நாங்கள் ரொம்ப தீவிரமாக இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதற்குன்னு கிடைச்சக்கூடிய வெளிச்சம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஒரு துறை வந்து அதில் ஒரு நம்பகத்தன்மை இல்லைன்னா அது மங்கிக்கிட்டே வந்து ஒரு கட்டத்தை காணாமல் தான் போகும்.
ம்
பட் ஆனால் இந்த ஜோதிடத்துறை பாருங்கள், அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டே புதுப்பிச்சுக்கிட்டே வந்து தன்னையோடைய இருப்பை வந்து ஸ்திரப்படுத்திட்டே வந்திருக்கு, ஸ்திரப்படுத்தியிருக்கு. அப்போது என்னென்னா, it has proven results.
ம்
அது ஒன்று சுட்டி காட்டி அது நடக்குது. இது இப்படி போனால் இப்படி தான் முடியும்னு சொன்னால் அது அப்படி தான் முடியுதுங்கிறப்போ அந்த துறை மீது ஒரு நம்பகத்தன்மை வருது.
ம்
அந்த நம்பகத்தன்மை அதற்கு இன்னும் அதிக வெளிச்சத்தை கொடுக்குது.
ம்
இன்னைக்கு இந்த துறையில் வந்து உண்மைன்ற ஒன்று இல்லை அப்படின்னா இன்னைக்கு இத்தனை டெக்னாலஜியில் இது பொய், இந்த துறையே பொய்ன்னு நிரூபிச்சிருக்க முடியுமே.
தாராளமாக தாராளமாக.
எத்தனையோ துறைகள் அந்த மாதிரி காணாமல் போயிருக்கு,
உயிர்ப்பு இல்லாத உண்மை இல்லாத விஷயங்கள் நிலைச்சிருந்த சரித்திரமே கிடையாது.
சரித்திரமே இல்லைல்ல சாமி. அப்போது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னே 1000 வருடங்களாக இது நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு துறை. இது வந்து ஒரு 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 பாரம்பரியமான ஒரு நொஸ்டாலஜிக் ஒரு துறைங்கிறப்போ அது கிடைக்க வேண்டிய மரியாதை இப்போ தான் கிடைக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அவ்வகையில் நான் ஒருத்தருடைய பார்வைக்கு மூட நம்பிக்கையாக இருக்கிறது, இன்னொருத்தருடைய பார்வைக்கு அது சரின்னு தோணும், நம்பிக்கையாக இருக்கும்.
நம்பிக்கையாக இருக்குது. ம்
ஒரு விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கிற வரைக்கும் அதை நம்ப மாட்டீங்க.
ம்
இன்னைக்கு காலையில் கூட நம்ம வரும்போது ஒரு குறிப்பிட்ட வீட்டில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க. என்னென்ன சொல்கிறீங்கன்னு நான் கேட்கும்போது நானே நம்பாம தான் இருந்தேன், ஆனால் என் கண்ணை என்னால் நம்ப முடியல, நான் பார்த்தேன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆன்மீகத்தோட விஷயங்கள் ஆச்சரியத்தை ஒவ்வொரு தரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
அதுவும் எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும். நீங்கள் ஒரு விஷயத்தை அப்படி நம்பவே மாட்டீங்க. தோண்டி எடுத்து அதில் உண்மை இல்லைன்னா அதை முதல்ல பறைசாற்றி அதை உடச்சி பேசக்கூடிய ஆள் நீங்கள் தான். உங்களாலேயே நான் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா அதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்துட்டு அதுலேருந்து அந்த குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூசியிருக்கீங்க. நீங்கள் பூசியிருக்க குங்குமம் அங்கிருந்து எடுத்து வரப்பட்ட குங்குமம் தான்.
உண்மை உண்மை.
அதுல நண்பகத்தன்மை இருக்கிறனால தான் அதுல இருக்க ஒரு பிரசாதத்தை எடுத்து வந்து நீங்க அணியிறீங்கன்னா, ஸோ அனுபவிச்சா மட்டும்தான் சாமி ஆன்மீகத்துடைய ஜோதிடத்துடைய அந்த பலன்களை வந்து நம்ம உணர்வுபூர்வமாக உயிர்ப்பா ரத்தமும் சதையுமா அதை அனுபவிச்சா மட்டும்தான் அதை நம்ப முடியும்.
இதில் ஒரு ஆர்வமும் இருக்கிறதுனால தான் பயணிக்கும் போது அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுது. எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. சில தேடல்கள் இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம கடவுளை பிடிச்சிட்டோம்னா அவர் கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு நம்மளுக்கு நல்ல அதிசயங்களை நிகழ்த்தி காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு அந்த விஷயங்கள்.
நிச்சயமாப்பா. அந்த வகையில் இது ஆன்மீகத்தை நாடி போகும் இந்த jathagam. இல்லை இது வந்து பக்தி துறையில் வேலை செய்ய போகுது, இல்லை இது வந்து ஒரு சன்னியாசியாக போயிடும், இது வந்து ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு jathagam.
இதுவே சன்னியாசியாக போயிடும், சன்னியாசமாகிடும்.
இந்த ஜாதகத்தை தெய்வம் பேசும், கனவுல தெய்வம் தோன்றும்.
இவங்க அவங்கள்ட்ட போய் சாபம் வாங்கிறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா சாமி.
நீ வாழ்த்தாட்டி அவங்க வாயில் விழாத அப்படின்றவாங்க பாருங்க.
சில ஜாதகர்களால் இதை என்னால் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். நீங்கள் என்னதான் அவங்கள வந்து மெஸ்மரைஸ் பண்ணாலும் அவங்களால ஒரு விஷயத்த துரோகமாக செய்ய முடியாது. எப்பா வேணாம்ப்பா அப்படின்ட்டு
கோடி கொடுத்தா கூட செய்ய மாட்டாங்க.
நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பணத்தால் எல்லாரையும் வாங்கிட முடியும். சத்தியமாக வாங்க முடியாது சாமி. பெரும்பகுதியாக வாங்க முடியுமே தவிர உங்களால் பணத்தால் விலைக்கு வாங்க முடியாத ஜாதகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பணமே தேவைப்பட்டா கூட
அவங்கள சந்திக்காம வேணா இருக்கலாம், இல்லாமல் இல்லை, இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இருக்காங்க சாமி. எல்லா காலகட்டத்திலும் இருக்கு. 2025 ஜூன் மாதம் பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போதும் இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ அவனுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவன் பணத்துக்கு மயங்காத, இல்லை லௌகீக வாழ்க்கைக்கு மயங்காத ஒரு கடவுளே கெதின்னு வாழக்கூடிய அவனே கடவுளான ஒரு ஆளாவே அந்த ஜாதகத்தில் இருப்பான்.
ஓ.
ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரருடைய பிள்ளையோட jathagam நான் பார்க்குறேன் சாமி.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, என் பையனுக்கு வந்து பிஸ்னஸில் வந்து நாட்டமே இருக்க மாட்டேங்குது, அவனை வந்து எப்படியாவது நான் பிஸ்னஸில் கொண்டு வரேன்னு சொல்லும்போது இந்த ஜாதகத்தை பார்க்குறேன். இது நடந்தது 2023.
ஓ.
இன்றைக்கி நம்ம 2 இயர்ஸ் கழித்து பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ரொம்ப ரீசெண்ட் விஷயத்தை தான் சொல்ல முடியும். பெங்களூரை சேர்ந்த கோடீஸ்வரன் சாமி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பையன்தான். பார்த்தா சார் அவர் வந்து எதையுமே காட்டிக்கல. பையன் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காரு மட்டும் தான் சொல்கிறார். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காருன்னா இந்த பையனுடைய சுச்சுவேஷன் வேறையாக இருக்குது. இவன் வந்து ஆன்மீக நாட்டத்தில் போயிட்டான். இப்போ அந்த பையன் வீட்டில் இல்லை. இது அவர் என்கிட்ட சொல்லாமல் காட்டுறாரு. சார் இந்த பையன் இப்போ உங்கள்கிட்ட இருக்க மாட்டாரே சார், உங்கள் பையன் வீட்டில் இல்லையே சார், இல்லாத பையனுக்கு எப்படி jathagam பார்க்குறேன்னு நான் கேட்கறதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து எஞ்சி உட்காரு. ஆமாம் சார், பையன் வீட்டில் இல்லை. அவர் சொல்லிட்டு தானே போயிருப்பார், சொல்லாமலாம் ஓடி இருக்க மாட்டார். சொல்லிட்டு நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு சார் அப்படின்னோடனே, ஆமாம் சார், மொட்டை அடிச்சுட்டான், இந்த துறவிகள் குறித்த உடையை உடுத்திட்டான், அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தான் ஃபோனில். நான் அதை பார்த்துட்டு கேட்டேன், டேய் இது உன் ஃபோட்டோ மாதிரி இருக்கேன்னா. ஆமாப்பா என் ஃபோட்டோ தான். ஃபாரினில் இருக்கான் அவன். இப்போ நான் நீ ஃபாரினில் எதை படிக்க போகிற, படித்து முடிச்சுட்டு வந்து இங்கே வந்து பிஸ்னஸ் டேக் ஓவர் பண்ண போகிறேன்னா என்னடா பண்ணிகிட்டு இருக்கேன்னா, அப்போ தான் வீடியோ கால் வந்து காட்டுறேன், நான் அந்த போஸ்ட்க்கு மாறிட்டேன்ப்பா, நான் உன்கிட்ட காட்டுறேன், நான் இப்படி தான் ஃப்ளைட் ஏறி வரப்போகிறேன், நீ ஷாக் ஆகிடக்கூடாதுன்னு நான் ஃபோட்டோவை காட்டுறேன். அவரை நம்ப முடியல. வந்தவன் எழுதி கொடுத்துட்டு போயிட்டான், இந்த சொத்தோ இந்த சுகமோ இந்த எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்கள் என்னவோ பண்ணிக்கோங்க, நான் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைனில் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரே புள்ள
ஒரு புள்ள.
அதுக்கப்புறம் எப்படியாவது திருப்பி அவனை கூட்டுவாங்க சார், கூட்டு வர்றதுக்கு வழி சொல்லுங்கள் சார் தான் கேட்குறாரு. இல்லை சார், அது வழி இல்லை, அவன் அது வந்து உங்கள் பிறப்பு, உங்கள் பையனோட பிறப்பே வந்து ஸ்பிரிச்சுவல் தான் போயிடுச்சு, இதுக்கப்புறம் வழி இல்லையே சார் அப்படிங்கிறப்போ, சார் நம்ம வந்து இப்போது ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர்கிட்ட பெரும் கோடீஸ்வரர் வர்றாருன்னா எதையாவது சொல்லி அவங்களுக்கு பெரிய பரிகாரத்தை போட்டு உங்கள் பையன் வந்துடுவார் நான் கூட்டு வரேன்னு சொல்லி பண்ணுனீங்கன்னா அந்த நிமிடத்துக்கு ஏதோ சொல்கிறாரே அப்படின்னு அவங்களும் வந்து உங்களுடைய மாயாஜால வார்த்தைகளுக்கு மயங்கி ஒரு காசை கொடுத்து பண்ணிடுவாங்க. நீங்களும் அந்த காசை வாங்கி ஏதோ செலவு பண்ணிடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். நடக்காதுன்ற உனக்கு தெரியும் தானே முன்கூட்டியே, அப்புறம் ஏன் இப்படி என்னை ஏமாத்துனேன்னு ஒரு நிமிஷம் அவர் நினச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணம் உங்களுடைய வம்சத்தை அழிச்சிரும். பரிகாரங்கள் இருக்குது சாமி. பணத்தை செலவு பண்ணி எத்தனையோ பூஜைகள் நடக்குது, யாகங்கள் நடக்குது, எத்தனையோ விஷயங்களை செய்ய சொல்கிறாங்க, ஒரு அபிஷேகம் சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் செலவாக தான் செய்யுது. நிறைய ஆயிரங்கள் கொடுத்து அபிஷேகங்கள் செஞ்சு அதில் பலனும் இருக்குது. ஆனால் அதில் ஜாதகத்தில் அந்த அனுமதி இருக்கணும். அப்படி கர்மா கலியுண்டா இந்த சாமி நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒரு பணத்தை செலவு பண்ணுறீங்கன்னா ஒரு கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு இருக்க அத்தனை பேருக்கும் அந்த பணம் போய் சேரும்.
உன் கர்மா அங்கே போனால் கலியும்.
அதில் ஒரு விஷயம் நடக்கும், ஒரு எல்லாருக்குமே அது வேலை கிடைக்கும், அந்த கோயில் சாமிக்கும் சில விஷயங்கள் நடக்கும், அதன் மூலமாக அந்த கர்மா கழியும். அது அப்படியான வழி அந்த ஜாதகத்தில் இருந்ததுன்னா அது ஓகே ஆகி அவருக்கு வேண்டியது கிடைச்சிரும். இன்றளவும் அப்படி ஒரு லைன் போய்கிட்டு தான் இருக்குது. பட் இன்னொரு பக்கம் அங்கே ஜாதகத்தில் அனுமதி இல்லாமல் நீங்கள் என்னத்தையாவது ஒன்று சொல்லி இது நடக்கும் பண்ணும் வா செய்யு வா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என் துறை சார்ந்த அவத்தங்களை நான் தான் பேசணும். அப்படி யாராவது செஞ்சால் அது கண்டிப்பாக அவங்க வம்சத்தை வந்து பாதிக்கும். ஒன்று. அப்போது அவர் ஜாதகத்தில் அப்படி எதுவும் இல்லை, இதுதான் உண்மை, நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காது சாமி அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவர் கேட்டார், சரி அவன் மாங்காவே இருக்கட்டும், அவன் வந்து சன்னியாசாவே இருக்கட்டும், பட் எனக்கு அப்புறம் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இத்தனை பேருக்கும் ஒருத்தர் வேணும், நான் யாரை நிர்ணயிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை, அவனும் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ அவருக்கு ஒரு வழி சொன்னேன், அவரோட ஸ்பிரிச்சுவல் லைனை டச் பண்ணாதீங்க, உங்கள் பையனுக்கு கல்யாணமோ குழந்தையோ இல்லை, வேணும்னா இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அவரால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமான்னு மட்டும் பாருங்கள், உங்களுடைய தொழிலாளர்களுக்கு அவர் வந்து ஒரு தலைமை ஏற்று பண்ண முடியுமான்னு மட்டும் பாருங்கள், ஆனால் அவருடைய வாழ்க்கை இது துறவற வாழ்க்கை தான் அப்படி சொல்லும்போது அதன் பிறகு சில விஷயங்களை செஞ்சு அந்த பையன் அங்கேருந்து வந்து இந்த பிஸ்னஸை மட்டும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறேன், ஆனால் அதுவும் குறுகிய காலத்துக்கு தான், திருப்பி நான் அங்கே போயிடுவேன்னு சொல்லி என்ன ஜாதகத்தில் இருக்கோ அதுதான் சாமி நடக்கும். ஒரு ஜாதகருக்கு திருமணம் ஆகாதுன்னா ஆகாது, அவங்க வந்து ஆன்மீக நாட்டத்தில் தான் போவாங்கன்னா போயிடுவாங்க, அதை தாண்டி ஒன்று இருக்காது. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தா இந்த jathagam வந்து தெய்வாம்சம் பொருந்திய jathagam அப்படின்னு சொல்லிட முடியும் சாமி. இந்த பொண்ணுக்கு வந்து சாமி வருமேனா சாமி வரும், இந்த பொண்ணு அப்பப்போ வந்து தனிமையில் பேசுமேனா தனிமையில் பேசும், இந்த பொண்ணுடைய பார்வைக்கு மட்டும் சில விஷயங்கள் தெரிய வருமே, ESP extra sensory power இருக்கும், நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்லுமே அப்படின்னா இருக்கும்.
ம்.
அதே போல் இந்த குழந்தை ஜோதிடத்துறைக்கு தான் போகும்னு சொல்லி போனவங்களாம் இருக்கிறாங்க சாமி.
எப்படி சார் என் குழந்தை ஜோதிடத்துறைக்கு போகும்னா, கரெக்டாக அந்த காலகட்டம் வரும்போது அந்த பொண்ணு even though she is married, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறப்புக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து புதன் திசை வந்து அந்த புதன் திசையில் அவங்க ஜோதிடத்துக்குள்ள போய் அதுக்கப்புறமா இப்போ வந்து அவங்க பெயர் சொல்லக்கூடிய ஒரு பெண் ஜோதிடராக இருக்காங்க டெல்லியில். நான் 12 வருடங்களுக்கு முன்பாக சொல்லி 12 வருடங்கள் கழித்து இந்த காலகட்டத்தில் இவங்க ஜோதிடத்துறையில் போவாங்க. அவங்க அதுக்கப்புறம் திரும்பி குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக அவங்கள செயல்பட முடியாது, அவங்க அப்படி தான் போவாங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை கொண்டு போய் இப்போ அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ரொஃபஷனில் இருக்காங்க. அப்போது உங்களுடைய jathagam சொல்லும் உங்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்க போகிறது என்று, அதில் மாற்றமே இருக்காது, அதுதான் நடக்கும்.
உங்களுக்கே உங்கள் தாத்தா சொல்கிறப்ப நம்பிக்கை இருந்ததா வருவீங்கன்னு?
நம்பிக்கை இல்லை இல்லை, ஆனால் அதான் நடந்துச்சு. பெரிய பெரிய பதவிகளை எல்லாம் இழந்துட்டு, பெரிய பெரிய அந்தஸ்துகளை இழந்துட்டு தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நோக்கி போகிறாங்க இல்லையா? நாம நினச்சிட்டு இருக்கோம் அவங்க பேஷனை தேடி போயிட்டாங்க. நோ, அவங்க கிரகங்கள் இழுத்துட்டு போயிடுச்சு. இந்த காலகட்டத்தில் சிம்மாசனத்தில் இருப்பார், இந்த காலத்தில் துறவரம் பூண்டுவார், இந்த காலத்தில் இந்த வேலையில் இருப்பார், இந்த காலத்தில் இவர் வந்து அது மொத்தமாக வேணான்னு சொல்லிட்டு இங்கே போவார். ஏன் குரூப் 1 சர்வீஸில் இருந்து அந்த குரூப் 1 சர்வீஸை வந்து வேணான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு டீ கடை வச்சு அந்த டீ கடை லட்சங்கள் சம்பாரிச்சு jathagam எனக்கு சொல்ல முடியும். இன்றைக்கி குரூப் 1ங்கிறது கொவேட்டட் சர்வீசஸ், அதுக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க.
ஓ,
அப்படி ஒரு சர்வீஸ் போய் அந்த சர்வீஸில் இருந்து சம்பளம் வாங்கி அதை வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வாங்கி அந்த ஃப்ரான்ச்சைஸை ஒரு டீ கடையை வச்சு அதில் இன்றைக்கி ஒரு நாளைக்கு 1.5 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவருக்கே தெரியல என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நான் எப்படி அதை விட்டு வந்தேன், ஆனால் இப்போ நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்கிறாரு. ஏதோ ஒரு அந்த சிம்மாசனத்தை விட்டு வந்து இப்போ வேற ஒரு இடத்துல நல்லா இருக்கார். ஸோ எங்கேருந்தும் யாரும் எதை விட்டு வேணாலும் வந்து வேற ஒரு இடத்துல போய் ஐக்கியமாவாங்க, வேற ஒரு ஜோதியில் ஐக்கியமாவாங்க, கலந்துக்குவாங்க. ஒரு காலம் தான் சொன்னேன், ஒரு காலத்தில் குடிகாரனாக இருக்கும், இன்னொரு காலத்தில் ஞானியாக மாறுவான், ஒரு காலத்தில் ஞானியாக இருந்தோம், ஒரு காலத்தில் சீரழிஞ்சு போவான். எல்லாத்தையுமே இங்கே இயக்குறது கிரகங்கள் தான். இங்கே வந்து ஒரு ஜோதிடம் எங்கே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, உன் வாழ்க்கை இப்படி மோசமாக போகக்கூடிய அபாயம் இருக்குது, மாற்றிக்கோ, இங்கே வந்து இந்த கரிமாவை கழிச்சுக்கோ, இந்த கோயிலுக்கு போய்க்கோ, ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம், நீ நான் வாழ்ந்துருவேன் அப்படின்ற அந்த வழியை காட்டுறது தான். இங்கே குழி இருக்குது, இங்கே விழுந்துருவ, நீ கண்டிப்பாக அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்க, இப்படி போ அப்படின்னு சொல்கிறது தான்.
Take diversion.
ஆமாம், ஆனால் அதுக்கும் ஒரு அளவு தான். அந்த கர்மாவை அவன் கழிக்கணுன்ற அமைப்பு இருந்தால் தான் கழியும். இதுதான் உண்மை. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதோ பிராப்தம் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்.
சிறப்புங்க ஐயா. எது கேட்டாலும் விளக்கம் கிடைக்கும் எங்கே அகில் சித்தார்த்திட்டு. என்னன்னா அனைத்தையும் அவர் வந்து கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களாக தான் பார்க்குறார். எது நடந்தாலும் இது உச்சமாகட்டும் நீச்சமாகட்டும் அனைத்தும் சொல்கிறபடி சொல்கிற காலத்தில் தான் நடக்கும், நடந்திருக்குது, நடக்க போகுது. நிறைய பேர் விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஜோதிடர் சொன்னது சரியில்லைங்க அப்படின்னா உங்கள் நேரம் சரியில்லை, சரியான ஜோதிடர் வாய்க்கலை, சரியான ஜோதிடர் கிடைச்சிருக்கார், பயன்படுத்திங்க, அவ்வளோதான்.
ஒரு சிலருக்கு நல்ல குருமார் அமையிறது, நல்ல மருத்துவர் அமையிறது, நல்ல டெய்லர் அமையிறது, அதுபோல தான் நல்ல ஜோதிடர் அமையிறதும் கூட.
அதான்
எல்லாமே வந்து ஒரு அமைப்பு தான் சாமி. உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஜோதிடர் அமைச்சிட்டாங்கன்னா அவர் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. நல்ல மருத்துவர் அமைச்சிட்டா அந்த மருத்துவத்தையும் அந்த மருத்துவரையும் மாற்றாதீங்க. இது எல்லாமே மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்ன்ற மாதிரி தான் உங்களுக்குன்னு அமையக்கூடிய வழிகாட்டிகள், கைடு, ஒரு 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 இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேட்டர் எல்லாமே வந்து நீங்கள் வாங்கி வந்த வரம் தான். உங்களுடைய ஜாதகத்தில் அனுமதி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நபரையோ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கோ நீங்கள் போக முடியாது, சந்திக்க முடியாது.
எங்களின் வரம் நீங்கள் கிடைச்சிருக்கீங்க. இன்றைய விளக்கங்களுக்கும் நிலையத்தின் சார்பிலும் நேயர்களின் சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கோங்க.
நன்றிங்க ஐயா.
என்ன வேணும்னு நினைங்க, அந்த நினைப்புக்குண்டான விளக்கங்கள் ஆதனில் கிடைக்கும், அகில் சித்தார்த் மூலியமாக கிடைக்கும். கமெண்டில் எழுதணும் கூட அவசியம் இல்லை. நிறைய பேர் மனசில் அந்த கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா அது சாமியாரை போயிடுவான்னு ஜாதகத்தில் தெரியுமா, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவான்னு தெரியுமா? எல்லாமே ஜாதகத்தில் தெரியும். சரியாக கணித்தால் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளலாம். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.